குருவே சரணம். ஒரு திருமணத்துக்காக எல்லாம் பேசிட்டீங்க, மாங்கல்யம் செய்ய சொல்லணும் அல்லது மாங்கல்யம் வாங்கணும், எந்த நாள் சிறந்தது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு யோசனை. நீங்கள் போய் ஐயர் யாரையும் கேட்க வேண்டாம், நான் சொல்கிற இந்த குறிப்பை நோட் பண்ணி வச்சுங்க. நட்சத்திரங்கள் மிக முக்கியம். அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரட்டாதி, அஸ்வினி, சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி, பஞ்சமி. அது திதிகளில் பஞ்சமி ரொம்ப முக்கியமான பஞ்சமி சஷ்டியில் போய் வாங்க. அதே மாதிரி புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் உகந்த நாட்கள். அதே மாதிரி நீங்கள் அங்கே போய் வாங்கும்போது குரு ஹோரையில் போய் அங்கே வாங்குற மாதிரி நினச்சிங்க. நீங்கள் ஜாதகத்திலேயே பார்த்தீங்க, இதில் காலண்டரில் பார்த்தீங்கன்னா குரு ஹோரை போட்டிருப்பாங்க. குரு ஹோரையில் நீங்கள் போய் வாங்கணும், பணம் கொடுக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த திருமாங்கல்யம் எதற்காக செய்கிறீங்களோ அந்த மணமக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து போகணும். அந்த காலத்தில் பார்த்தாங்க, நூறு வருஷம் நல்லா இருந்தாங்க, எழுபது எண்பது வயசு வரலையும் தம்பதிகள் அந்யோன்யமாக இருந்தாங்க. இன்றைக்கி இதெல்லாம் பார்க்காம மாடர்ன் உலகத்தில் ஏதோ போகிறாங்க, ஏதோ ஒரு நேரத்தில் வாங்குறாங்க, வந்துடுறாங்க. இவைகளெல்லாம் வந்து அந்த மாங்கல்யம் பலம் ஏற்படும். அந்த கணவன் ரொம்ப நாள் தீர்க்க சுமங்கலியாக கணவன் மனைவியும் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, இணை பிரியாமல் இருக்காங்க. இந்த திருமாங்கல்யம் வாங்குகிற நேரம்ங்கிறது மிக முக்கியமாக கருதப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். நான் சொன்ன குறிப்பிட்ட நேரங்களில் போங்க, குரு ஹோரையில் போய் அங்கே வாங்குங்க. வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடாதீங்க. அதை கொண்டு போய் கோயிலில் இறைவனுடைய பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டில் கொண்டே வைங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி செய்யுங்க. நூறு வயசு வரலையும் தம்பதிகள் நல்லா இருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், நிறைய இளம் தம்பதிகள் பிரிஞ்சிடுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, விவாகரத்தாவது பிரிஞ்சே வீட்டில் இருக்காங்க. எவ்வளோ கேஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரையும் நம்ம சேர்த்து வைக்கிறோம். இவைகளெல்லாம் என்ன காரணம்னா இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். பந்தக்கால் போடுறதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும், பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும், குலதெய்வத்தை ஆசீர்வாதம் வாங்கணும், அதே மாதிரி மாங்கல்யம் வாங்குறதுக்கு நல்ல நாள், நல்ல திதி, நல்ல நட்சத்திரம், சுபஹோரை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பதிகள் நூறு வருஷம் நல்ல இணை புரியாமல் இருப்பாங்க. அதனால் பெற்றோர்கள் செய்கின்ற தவறு பிள்ளைகளை போய் பாதிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.